சரி, நான் வரேன், ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன்.
சொல்லு சொல்கிறேனையா. ஏ சென்னையில் முதல்வர் சொல்லிட்டார் இல்லையா, இரண்டாம் நிலை காவல் அலுவலர் வேலூர் டிஐஜி.
வந்து கேட்டார், ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா தரேன்.
ஆ முடிஞ்சிச்சு. ஆ சொல்லுங்கள் சார்.
பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்களை கொண்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கமானது தனது வருவாய்த்துறையில் உள்ள வாழ்வாதார கோரிக்கைகளான அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்பட வேண்டும் மற்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவில் ஒழிக்கப்பட்ட தொண்ணூற்றி ஏழு பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் மற்றும் நான்காண்டுகளாக ஏற்கனவே வழங்கப்படாத துணை ஆட்சியர் பட்டியல் நாங்கள் போராடிதான் பெற்றோம். இந்த ஆண்டும் அதே போன்று இரண்டு ஆண்டுகளாக துணை ஆட்சியர் பட்டியல் வழங்கப்படவில்லை. அதே போன்று மாவட்ட வருவாய் அலுவலர் பணியிடம் பதவி உயர்வு ஓராண்டுகளாக வழங்கப்படவில்லை. இதனால் நமது வருவாய்த்துறையில் பதவி உயர்வு என்பது காணல் நீராக உள்ளது. எனவே அனைவரும் பதவி உயர்வு அடைய அடைய வேண்டும் என்ற நோக்கில் துணை ஆட்சியர் பட்டியலும் மாவட்ட வருவாய் அலுவலர் பட்டியலும் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், அதே போன்று கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் ஐந்து சதவீதம் என்று இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைக்கப்பட்ட இந்த ஐந்து சதவீதத்தை இருபத்தைந்து சதவீதமாக வழங்கப்பட வேண்டும் என்றும், அதே போன்று மக்களுடன் முதல்வர் உங்களை தேடி உங்கள் ஊரில் போன்ற மனுக்கள் வழங்கும் திட்டங்களுக்கு பத்துக்கும் மேற்பட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு ஆனால் போதிய ஆட்கள் இல்லாத நிலையில் காலி பணியிடங்களாக உள்ளன. இந்த காலி பணியிடம் உள்ளதால் அதற்கு தீர்வு அந்த மனுக்களுக்கு தீர்வு காணும் காண்பது என்பது மிக அரிதாக உள்ளது. அதற்கு தேவையான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்றும், அந்த திட்டங்களுக்கான ஊதிய அதாவது பண பலன்கள் வழங்கப்பட வேண்டும் எனவும் இந்த முக்கிய கோரிக்கைகளை வலி எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கமானது தற்போது மூன்றாம் கட்ட போராட்டமாக இப்போது காத்திருப்பு மற்றும் பணிப்புறக்கணிப்பு செய்து நாங்கள் காத்திருந்து வருகிறோம். இந்த காத்திருப்பு போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்ட போராட்ட வீரர்களை கொண்டு போராடி வருகின்றோம். அதே போன்று வேலூர் மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொள்ளும் போராட்டம் மிக எழுச்சியாக அனைத்து வட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நடைபெற்று வருகிறது. இந்த பணிப்புறக்கணிப்பு காத்திருப்பு போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்பது, நீங்கள் ஏற்கனவே இந்த அரசாணைகள் வழங்குவதாக அமைச்சர் மட்டத்திலும் உயர் உயர்மட்ட அலுவலர் அளவிலும் பேசி அரசாணைகள் வழங்குவதாக தெரிவித்து கோரிக்கைகள் தான். இந்த கோரிக்கைகள் மீது மீண்டும் எங்களது எங்களது மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி இந்த சுமூகமான முறையில் அனைத்து அரசாணைகளும் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காத்திருப்பு போராட்டத்தை மிக எழுச்சியுடன் நடைபெற்று வரு நடத்தி வருகின்றோம். இங்கனம் வி ரமேஷ், மாவட்ட செயலாளர், தமிழ் வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.